அதெல்லாம் பிடிக்காது.
ப்ளீஸ்.
மச்சான், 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 இல்ல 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 இல்லடா.
ஹாய், இன்னைக்கு வந்து ஆசனூர் வந்திருக்கோம்.
ஹாய்
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
சரி, மீட் பண்ணுறது பண்ணிட்டோம், வந்துட்டோம், ஏதாவது ஒரு சூப்பராக வீடியோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். உடனே நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஷபீர்,
என்னோட ஸ்கூல்மேட் ஃப்ரெண்டு
ஹாய்.
இவர் என்னன்னாரு,
மச்சி ஃபுட் சேலஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார்.
ஆமாம்,
சரி, என்னடா நம்மகிட்டயே அவ்வளோ தைரியமாக ஃபுட் சேலஞ்ச் கேட்குறாருன்னு, ஆள் பார்க்கறதுக்கு இவ்வளோ பெருசு இருந்தாலும் சாப்பிட்ற செமையாக சாப்பிடுவான். அதனால் என்ன பண்ணோம், சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு 1 கிலோ போன்லெஸ் சிக்கனு.
அரை கிலோ வந்து இதில் இருக்குங்க சில்லி, இதில் ஒரு அரை கிலோ Chilli Chicken இருக்குங்க.
இப்போ இந்த சில்லி சிக்கனை வந்து யார் ஃபர்ஸ்ட்
கம்ப்ளீட் பண்ணுறா அப்படிங்கிறது காம்படிஷன்.
எஸ், பார்த்துக்கலாம்.
வச்சுக்கலாமா? இதில் தோக்கறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பனிஷ்மெண்ட் இருக்குங்க.
Waiting waiting.
சரி, ஓகே,
ஃபுட் சேலஞ்ச் ஆரம்பிச்சிடலாமா? யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்க அப்படின்னு.
start. Ready, 1 2 3.
Okay, go.
ஆஹா, செம வாசமாக இருக்குல்ல?
ஆமாம் மச்சான்,
ஆ, நல்லா இருக்குது.
நைஸ்
டேஸ்டா
டேஸ்ட்டாகவும் இருக்குது, பரவாயில்லையே.
சூப்பராக இருக்குங்க.
என்ன பண்றீங்க?
என்ன பண்றீங்க?
ஃபுட் சேலஞ்ச்.
வீடியோ போயிட்டு இருக்குடா.
வீடியோ போயிட்டு இருக்குதா?
சாரி மச்சி, வீடியோ போயிட்டு இருக்கு. ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போயிட்டு இருக்குடா.
வீடியோ போயிட்டு.
ஃபுட் சேலஞ்சா?
அப்புறம்
ஆமாம், நாங்கள்
ஃபுட் சேலஞ்சு
என்ன வெக்ஸ் ஆயிட்டு வரக்குள்ளார வந்து ஃபுட் சேலஞ்ச்
சாப்பிட்டுட்டு வரோம்.
சாப்பிடலாம் முடியாது இங்கெல்லாம்.
பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்,
வாங்கினதே வந்து 1 கிலோ, இதுல நீங்க ஃபுட் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். இல்லைங்க.
அதெல்லாம் பிடிக்காது.
ம்
ப்ளீஸ்
மச்சி நீ எடு. ஏய்,
மச்சான், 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 இல்லை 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 இல்லடா.
விடு.
டேய் டேய் மச்சி, உனக்கா ஒரு பீஸ் கிடைச்சதா? ஆளுக்கு பாதி பாதி.
ஆமாம் மச்சான்,
ஆமா, இப்படி பிடுங்கிட்டு போயிட்டாங்களே, இப்போ நம்ம எப்படி ஃபுட் சேலஞ்ச் பண்றது?
நம்ம ஃபுட் சேலஞ்சா மச்சான் பண்ணோம்.
இல்லதான்.
ம்.